ஜாதகர் என்னைப் போலவே ஒரு ஜோதிடர். ஒரு கல்லூரியில் ஜோதிட வகுப்பெடுக்க இருவருக்கும் வாய்ப்பு கிடைத்த போது பழக்கம் ஏற்பட்டது. எனக்கு குருதசை ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கிறது, இதனுடைய முழு பலாபலன்களையும் எனக்கு தொகுத்து தாருங்களேன் என்றார். அவர் என்னை சோதிப்பதற்காக கேட்டாரா என்பது தெரியாது. எப்படி சார் தசையின் அவ்வளவு புத்திகளையும் தொகுத்து தர முடியும் என்று கேட்டேன். சில ஜோதிடர்களிடம் வெகு சிலர் இப்படி கேட்பது உண்டு. நான் நடப்பு புத்தியில் நடக்கும் அந்தரத்திற்கு ஒரு சில பலன்களை தருகிறேன், சரியாக இருக்கிறதா என்று பாருங்கள், பிறகு பேசிக்கொள்வோம் என்றேன். அவருடைய ஜாதகம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் உள்ள கிரக அமைப்புகளையும் பாவக தொடர்புகளையும் பார்வைகளையும் பார்த்து கொள்ளுங்கள். அவர் 1960இல் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர். 2022 ஏப்ரல் முதல் குரு தசை தொடங்குகிறது. குரு புத்தி முடிந்து 2024 ஜூன் மாதம் முதல் சனி புத்தி ஆரம்பித்திருந்தது. சனி அந்தரமானது நவம்பர் 2024 வரை இருந்தது. அப்போதைய காலகட்டத்தில் சுக்கிரன் அந்தராதி அந்தரம் எனும் சுக்கிர சூட்சமும் நடந்து கொண்டிருந்தது. அதாவது 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் முழுமைக்கும் சுக்கிர சூட்சமத்தின் இறுதிப் பகுதியில் நடந்து கொண்டிருந்தது. மகர லக்னம், லக்னத்தில் சுக்கிரன், 2இல் கேது, 6இல் செவ்வாய், 8இல் ராகு, 11இல் புதன், 12ஆம் இடத்தில் சூரியன், சந்திரன், குரு, சனி. 3 12க்குரிய குரு 12இல் ஆட்சி பெற்று தசை. அங்கேயே 1 2 கூடிய சனி 12இல், சனி அந்தரம் வேறு. 5 10 கூடிய சுக்கிரன் லக்னத்தில், 4 11 கூடிய செவ்வாய் 6ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடம் 12ஆம் இடம் லக்னத்தை பார்வையிட்டார். செவ்வாயின் தொடர்புகளை வைத்து இந்த சுக்கிர சூட்சமத்தில் 10 நாட்களுக்கு முன்பாக உங்களுடைய இருசக்கர வாகனம் பழுதடைந்ததா, அதன் இன்ஜின் பகுதியில் ஏதாவது ஒரு பாகத்தை மாற்ற வேண்டும் என்று மெக்கானிக் கூறினாரா, செலவு செய்தீர்களா என்று கேட்டேன். ஆம், வண்டி திடீரென்று மக்கர் செய்தது, பட்டறையில் விட்டேன், இன்ஜினில் ஏதோ போய்விட்டது, அதை மாற்ற வேண்டும் என்று சொன்னார். ஏகப்பட்ட செலவு சார் என்றார். அதே போல் இந்த சுக்கிர சூட்சமத்தில் உங்கள் வீட்டில் ஏதாவது மாறுதல் செய்ய வேண்டும் நினைத்து செலவு செய்தீர்களா என்ற கேள்விக்கு ஆம், வீட்டில் ஒரு பகுதியில் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் செய்ய வேண்டும் என்று விரும்பி செலவு செய்து கொண்டிருக்கிறேன் என்றார். 4ஆம் அதிபதியும் 4ஆம் இடமும் வண்டி வாகனம் வீட்டை குறிக்கக்கூடியது. அவர் பாதகாதிபதியாகி 6ஆம் இடத்திலிருந்து பார்வையிடுகிறார். விரையாதிபதி குருவும் 4ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். 8ஆம் இடம் என்பது ஸ்பேர்ஸ் மாற்றுவது. ஆக வண்டி செலவு ரிப்பேர் சரி செய்யப்பட்டது. வீட்டுக்குண்டான எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய செலவையும் கொடுத்தது.